Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தாங்க. அவல் வச்சு நம்ம சிம்பிளான ஒரு ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் போடுற வீடியோ எல்லாமே ஒரு பிகினர்ஸாக நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு படைக்கும் போது நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Unique Rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் நிறைய ஹெல்த்தி ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்குது. நீங்கள் உள்ள ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் நம்ம வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இல்லையா அவல் பட்டு, நம்ம வெயிட் கம்மியாக அந்த மாதிரி அவல் ஒரு கிளாஸ் கை குத்தளவில் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா ஒரு நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ரொம்ப உடனே நான் ஏற்கனவே பசும்பால் நல்லா கொதிக்க வச்சு நான் ஆற வச்சு வச்சுருந்தேன். கொதிக்க வச்சு அது ஊற்றும் போது அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். நம்ம ஆறின பாலை ஊற்றும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறின பிறகு அது நம்ம எந்த கிளாஸால் அளந்தோமோ அந்த கிளாஸால் இப்போ நான் ஒரு கிளாஸ் அவல் எடுத்தேன்னா அரை கிளாஸ் பால் ஊற்றுங்க, அரை கிளாஸ் அளவு சர்க்கரை போடுங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே ஒரு கிளறி கிளறிட்டு ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பிளேட்டை போட்டு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவல் நல்லா அந்த பாலில் ஊறி நம்ம அந்த ஈரத்தெல்லாம் அது இது பண்ணிவிட்டு நமக்கு வருமா. அதுக்குள்ளே ஒரு ஏலக்காயை தட்டி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு ஒரு பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஆனால் இது நம்ம அடிக்கடி பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ஊறிடுச்சு. ஆனால் லைட்டாக கொஞ்சம் நம்ம பால் அதிகமாக இருக்குது பாருங்கள். அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாக பால் ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம எடுத்த அவலுக்கு சின்ன கிளாஸால் தான் எடுத்தேன் இல்லையா, அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இதுக்கு வந்து மேலே நெய் ஊற்றி நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பழம் எல்லாமே முக்கியத்துவமாக படைக்கிறோமோ அதே மாதிரி அவளோட ரெசிபியும் ரொம்ப உகந்தது நமக்கு. இப்போ பாருங்க, ஒரு சின்ன தாளிப்பு தான். நம்ம ஒரு ஒரு கொஞ்சமாக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. நெய் உருகுனதும் அடுத்தது கொஞ்சம் முந்திரியை சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டு நெய் நல்லா பொன்னிறமாக வறுத்து நம்ம அந்த அவளோட சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பால் அந்த முந்திரி பருப்பு தேங்காவோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியும் ரொம்பவே கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தான். சில பேர் இதை வந்து பால் திட்டமாக ஊற்றி கெட்டியாக பெசரின போலையும் வைக்கலாம். இதை போல் லைட்டாக கொஞ்சம் பால் கூட போட்டும் செய்யலாம். நல்லா சூப்பரான நமக்கு அவல் ரெசிபி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் அவல் புட்டு, அவல் நம்ம இப்போ உப்புமா எல்லா ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான நிறைய ரெசிபிஸ் இருக்கும். அவல் அல்வா எல்லாமே கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபியை நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு வச்சு படைச்சிட்டு எப்படி நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.